ஹாய், ஹலோ, வணக்கம். குட்டி ஜாங்கிரி செய்யலாமா? அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இன்றைக்கி உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து, உடச்ச உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறின உளுந்தை நம்ம ஒரு கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா போது போதுன்னு வெண்ணெய் மாதிரி இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மாவை வடித்து எடுத்துடலாம். பா மாவுடைய பதம் பாருங்கள், தண்ணியில் எப்படி போட்டால் அது மிதக்கணும். இது சரியான பதம். இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதையும் ரெண்டையும் ஒன்றா கலந்து எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம சுகர் சிரப் செய்யலாம். இதற்கு ஒரு கப் சர்க்கரை ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு கப் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரை. இப்போ இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு கலந்து கொடுத்துருவோம் ஒரு கரண்டியில். இது கூட ஒரு ஏழு ஏலக்காய் நான் இடித்து சேர்த்துருக்கேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். அரை கம்பி பதம் வந்ததுன்னா பதம் சரி. பாருங்கள், வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பன்னீர், ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு நல்லா கலந்துட்டு பக்கத்து அடுப்பில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம மாவை புழியறதுக்காக ரெடி பண்ணலாம். ஒரு நீளமான ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பைப்பிங் பேக், எண்ணெய் கவர், பால் கவர் எது உங்ககிட்ட இருக்கோ நீங்கள் அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதை ஒரு சின்ன ஓட்டை போட்டு நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். இல்லைன்னா இந்த மாதிரி ரைட்டிங் நாசல் இருக்கு இல்லையா, ஐசிங் பண்ணுறது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜாங்கிரி துணி வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த பைப்பிங் பேக்லேயே செய்ய போகிறேன், நாசலெல்லாம் யூஸ் பண்ணல. இப்போ இந்த கிளாஸில் அழகாக நம்ம இந்த பேக்கை போட்டுருவோம். இந்த மாவை உள்ளே போடுறதுக்கு இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இந்த பாதி பைக்கு நம்ம மாவை நிறச்சா போதும். நிறைய நிறச்சிட்டோம்னா மேல் வழியாக மாவு வெளியில் வந்துடும். போதும். பாருங்கள், இப்போ இந்த டிப்பை நம்ம வந்து சின்னதாக வெட்டி விட்டுக்கலாம். நம்ம கோன் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், இந்த ஃப்ளோ எப்படி வருதுன்னு ஒரு ட்ரையல் ரவுண்ட் பாருங்கள், அழகாக இருக்குது. கன்சிஸ்டன்சி எக்ஸாக்டாக வந்திருக்கு. குட்டி ஜாங்கிரி தான் செய்ய போகிறோம். அப்போ நம்ம குழிப்பணியார சட்டி வச்சுக்கலாம். நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து காய வச்சுருக்கேன். மிதமான நெருப்பில் தான் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே நம்ம ஜாங்கிரியை சுற்ற வேண்டியதுதாங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு ரவுண்ட் போடுங்க. அதுக்கப்புறமா மேலே குட்டி குட்டி பூவாக போட்டுக்கோங்க. ஈஸியாக வந்துடும். ஒரு தடவை வரலைன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக வந்துடும். ஷேப்பே வரலைனாலுமே கவலைப்படாதீங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஓகேயா? அவ்வளோதாங்க. புளிஞ்சு விட்டுருவோம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஒரு கம்பி வச்சோ இல்லைனா ஒரு கரண்டி வச்சோ இதை திருப்பி விட்டுடலாம். மறுபக்கமும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக பொங்கி வந்திருக்கு. மாவுடைய பதம் சரியாக இருந்ததுனால பார்க்குறதுக்கே அழகாக நம்மளுடைய குட்டி ஜாங்கிரி பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு.
அட்டகாசமாக இருக்கு இல்லையா? வெந்து எடுத்ததை நம்ம சிரப்பில் அப்படியே டிரெக்டாக போட்டுடலாம். சிரப்பும் கொஞ்சம் சூடாகவே தான் இருக்கணும். அதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு கரண்டியால் நல்ல சிரப்பில் மூழ்கிற அளவுக்கு அதை நல்லா அழுத்தி கொடுங்க. இப்போ பெரிய ஜாங்கிரி பண்ணுறதும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் வைங்க. ரொம்ப மிதமான தீயில இருக்கணும். ரொம்ப சூடு இருந்தால் சுத்த முடியாது இந்த மாதிரி. ஓகேயா? அவ்வளோதாங்க. இப்படி ஓடி போயிடும் அப்படின்னு பயம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கரண்டியை காய வச்சுருங்க. எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கு மேலே நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கன்னா அது அழகாக இப்படி கலட்டி எடுத்துடலாம் நம்ம. அவ்வளோதாங்க. வெந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து சிரப்பில் நனைச்சிருங்க. நனைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் இந்த மாதிரி நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ஜாங்கிரி கிடச்சிரும். பாருங்கள், அவ்வளவு ஜூஸ் எல்லாம் நல்லா சிரப் நல்லா உள்ளே இருக்குது, நல்ல ஜூஸியாக வந்திருக்கு. நல்ல குங்குமப்பூ பன்னீரோட நம்மளுடைய குட்டி ஜாங்கிரி பெரிய ஜாங்கிரியும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
Thanks for watching.